ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 436வது நாமாவளியாக ஓம் திருப்தாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி கர்வம் கொண்டுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லாத்தையும் கடந்த பரம்பொருள், நமக்காக ஓர் காரண காரியத்திற்காக உருவம் எடுத்து வரார், பல லீலைகளை எல்லாம் செய்கிறார். அதில் கர்வம் கொண்டவராக இருக்கார் அப்படின்னா அவருடைய செயல் அப்பேற்பட்டது. ஒவ்வொரு செயலும் அவருடைய புகழை பாடக்கூடியதாக, அவர் புகழ் நிலைத்திருக்கக்கூடியதாக, அந்த புகழ் நமக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடிய புகழாக இருக்குது. அதனால் அவருடைய ரூபத்தை ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு விதமாக வர்ணிக்கிறார். இப்போ திருப்த அப்படின்னா கர்வம் உள்ள மதம் பிடித்தன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அர்த்தம். அப்போ இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா அந்த அசுர சக்திகளை எல்லாம் அழித்தவர். எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளை அழித்தவர் அப்படின்னா திருநாகேஸ்வரன் திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். ஆசார வீண குதர்க்க துஷ்டர்கள், மாதா பிதாவை பழித்த துஷ்டர்கள், ஆமாவின் ஊனை செகுத்த துஷ்டர்கள், பரதாரம் ஆகாதெனாமல் பொசித்த துஷ்டர்கள், நானாவுபாய சரித்திர துஷ்டர்கள், ஆவேச நீரை குடித்த துஷ்டர்கள், தமியோர் சொங்கூசாது சேரப் பறித்த துஷ்டர்கள், ஊரார்கள் ஆசை பிதற்று துஷ்டர்கள், கோலால வாழ்விற் செருக்கு துஷ்டர்கள், குரு சேவை கூடாத பாவ தவத்த துஷ்டர்கள், ஈயாது தேடி புதைத்த துஷ்டர்கள், கோமால ஞாயிற்கடை பிறப்பினிங் உழல்வாரே, வீசா விஷால பொறுப்பெடுத்தெறி பேரார வார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தியுட்குறும் ஒரு மாவை வேரோடு வீழத் தரித்தடுக்கிய போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா மெய் திருப்புகழ் பெருவயலூரா அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து அவருடைய அந்த பராக்கிரமத்தெல்லாம் வர்ணிச்சுட்டு எப்பேற்பட்ட அசுர சக்திகளை அழிக்க வல்லவர். அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே அப்படின்றார். அப்படி முருகப்பெருமான் எப்பேற்பட்டவர்னா பரமேஸ்வரன் மெச்சிய பரம்பொருளாக விளங்குகிறார். அப்போ அந்த கர்வம்ன்ற அந்த ஸ்தானம் வெளிப்படக்கூடிய இடமாகவும் முருகப்பெருமான் இருக்கார். அப்போ அதனுடைய கர்வம் கொண்டு உள்ளவராக வர்ணிக்கப்படுறார். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் திருப்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.